Hi, hello, வணக்கம். உங்கள் ஜனா சதீஷ் இனியன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு என்ன வீடியோன்ட்டு இந்த இவர் சொல்லுவார்.
நாங்கள் விராலிமலை கோயிலுக்கு தரிசனம் பண்ண போகிறோம் முருகனை.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா விராலிமலைக்கு போகிறோம். புதுக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் ட்ராவல்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ அதனால் வேண்டி வண்டியிலே தான் போகிறோம். வண்டியிலே வந்துட்டு விராலிமலைக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்புறோம். மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா 3:30க்கு கிளம்புறோம். அங்கே எத்தனை மணிக்கு போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்துட்டு அதை தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இன்னும் புதுக்கோட்டை கூட நாங்கள் போகல. அதுக்குள்ளே வந்து ஜூஸ் குடிக்கிறாரு இவர். ஜூஸ் குடிக்கிறாரு. Watermelon juice. கரெக்டா? இன்னும் வந்து 28 கிலோமீட்டர்ஸ் போயிட்டே
இந்த ட்ரெஸ் இந்த மாதிரி
வந்துட்டோம் விராலிமலை.
போமா வண்டி.
இப்படிதான் இது கொல்லிமலையில் இருக்கும்.
வந்துட்டோம் விராலிமலை.
வந்துட்டோம் வடியாமலை.
இப்பதான் மேலே ஏறிட்டு இருக்கோம்.
அதான் வண்டி நிப்பாட்டா போறோம். வந்த பிரியாணி மலை.
ஓ அங்க நடந்து போ. இந்தா அங்க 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 அடுத்து அடுத்து இங்க இங்க இங்கப்பா.
கொடுத்தாச்சு அவங்களுக்கு.
இந்தா இங்க அங்க அங்க போய் கொடு.
தாத்தாட்ட கொடுங்க வா.
அம்மா. ஐயா.
ஏய் இந்திரா, ஏய் தூக்கிட்டு போயிருண்டா. குரங்கு பார்த்துட்டு ஓடுறான் அப்படி.
சின்ன குழந்தை, சின்ன குழந்தை.
இங்க பாரு குட்டி குரங்கு.
குட்டி குழம்பா? ஐயோ பெரிய குழம்பா.
ஐயோ வந்துடும் கிஃபி.
உள்ளதான் எதுவுமே இல்லையே.
அப்படியே சென்னையில இருந்த மாதிரி தானே இருக்குது. ஸ்டெப்ஸ் ஏறிட்டு இருக்கோம் இப்பதான் மேல. இதுதான் போல
ம்.
குரங்கு பைப்பு அதுவே திறந்து தண்ணி குடிக்குது. இங்க பாரு ஒவ்வொரு குரங்கா வந்து குடிக்குது. சி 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 சண்டை போட்டுருக்குது.
பாத்தியா செல்லு பார்த்து உள்ள வச்சு
பீகாக் கீழே நிக்குது, நாங்க மேல நிக்கிறோம், மேல இருந்து எடுக்கிறோம்.
ஓட்டக்குள்ள தலையை விட்டு பாக்குது.
பாருங்க வியூ எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. பீகாக்
போறப்பே போட்டாச்சு.
சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துட்டோம்.
போறப்பே கொடுத்தாச்சு. எல்லாம் கொடுத்தாச்சு. 6 பேத்துக்கு கொடுத்தாச்சு.
கிளம்பிட்டோம், சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு போறோம் மறுபடியும்.
ஒரு வழியாக விராலிமலை கோயில் போயிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே பார்த்தோம் முருகனை வந்துட்டு. ஏன்னா வந்து கும்பல் இல்லை இன்னைக்கு வந்துட்டு, அவ்வளோவா வந்து கும்பல் இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. ஸோ நான் போய் சாமி போய் பக்கத்தில் போயிட்டு பார்த்துட்டு ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்து விராலிமலை போயிருக்கோம். அது வண்டியில தான் ட்ராவல் பண்ணேன்னு சொன்னேன்ல, அதுவுமே வந்துட்டு தூரமாக அவ்வளோவா தெரியல. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் தான் ஆச்சு. நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து விராலிமலை போகிறதுக்கு 1.5 ஹவர்ஸ் தான் ஆச்சு. திரும்பி அதுக்கு புதுக்கோட்டைக்கு அப்புறம் இங்கே எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு தான் 1/2 அன் ஹவர் எக்ஸ்ட்ரா ஆச்சு. கரெக்டாக வந்து ஒரு 1.5 மணி நேரம் தான் ட்ராவலு. போயிட்டு வந்துட்டோம். சேஃபாக போயிட்டு சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டோம். முருகனுக்கு தான் நன்றி சொல்லணும் நாங்கள். அவ்வளோதான் இந்த விலாகு. இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ வந்துட்டு. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். நீங்களும் யாராவது விராலிமலை போயிருந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.